எட்டாம் வகுப்பு ஒலியில் சவுண்ட் லெசன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காற்று மூலக்கூறுகள் எவ்வாறு அதிர்வடைகிறது, நான் பேசும்போது காற்று மூலக்கூறுகள் எவ்வாறு அதிர்வடைகிறது அப்படின்ற ஒரு சிறிய சோதனை செஞ்சு பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு பிளாஸ்டிக் டப்பா, அந்த டப்பாவுடைய பின்பக்கம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பலூனை எடுத்து சிசரில் அதை கொஞ்சம் கட் பண்ணி இந்த மாதிரி இறுக்கி கட்டப்பட்ட ஜவ்வு மாதிரி அதை ஒட்டிட்டா ஒட்டிக்கும். ஒரு கண்ணாடியை எடுத்து ஒரு சின்னதாக கம்மு தடவி அந்த கண்ணாடி இதில் ஒட்டிடுறோம். இந்த பக்கம் ஓப்பன் பிளேஸில் தான் இருக்கும். அதேமாதிரி இது ஒரு லேசர் லைட்டு எடுத்துக்கிட்டு லேசர் லைட் எரியும். இந்த லேசர் லைட்டை வச்சு ஒளியை நம்ம செலுத்தணும்னாக்கா இந்த கண்ணாடியில் பட்டா என்ன ஆகும்,
எதிரொலிக்கும்.
எதிரொலிச்சு இது வந்து சோத்துல மேலே போய் விழும். அதுக்கப்புறம் இந்த வாய்ப்பகுதியாக நம்ம எந்த வார்த்தையில நம்ம பயன்படுத்தி பேசுகிறோமோ அதுக்கு தகுந்தாறு போல உள்ளே இருக்கிற காற்று மூலக்கூறுகள் வந்து வைப்ரேட் ஆகும், அதிர்வடைகிறது. இதனால இந்த பலூன் என்ன, பலூன் இழுத்து கட்டப்பட்ட சவு மாதிரி இருக்கிறதுனால அதுவும் அதிர்வடையும். அதனால கண்ணாடி இணைக்க வச்சிருக்கு இல்லையா, இது சேர்ந்து அதிர்வடையும் போது அந்த நம்ம பேசுகின்ற அந்த வார்த்தையில வந்து காற்று மூலக்கூறுகள் எவ்வாறு அதிர்வடையுது என்பது நம்ம செவுத்துல பார்க்கலாம். இது ஒரு சோதனை நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். பாருங்க, இப்போ நான் லேசர் லைட்டை வச்சு இதை அழுத்துறேன், லைட் எரியுது, கண்ணாடியில் படுதா? இப்போ பாருங்க, செவுத்துல எதிரொலி படுகிறதா? செவுத்து பக்கம் எதிரொலி படுகிறது. இப்போ நான் வார்த்தையை விட்டு பேசுறேன். ஹலோ ஹலோ, அதிர்வடையுது தெரியுதா? அந்த அதிர்வுல பாரு, அந்த பக்கம் பார்க்கும்போது இப்படி வச்சு நம்ம பேசணும்னாக்கா அந்த பக்கம் அதிர்வடையும். அந்த பக்கம் பார்த்தோன்னாக்கா அதிர்வு தெரியுது பாரு. Hello hello, hi, hello hello hello, அந்த அதிர்வு தெளிவாக தெரியுதா? அப்போ பேசும்போது, இப்போ நம்ம பேசும்போது அதிர்வுகள் தெரிகிறது. அப்போ அதிர்வடைவதன் காரணமாக சத்தம் உருவாகிறது அப்படின்னு செய்கிறோம். அந்த அதிர்வுகள் எப்படி அதிர்வடைகிறது இது மூலம் செஞ்சு பார்க்கணும். Thank you.